அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR Vinayagapuram bus stand அருகில் உள்ள சூரப்பட் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த மேம்பாலம் இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இருநூறு மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து மிக அருகில் இருநூறு மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. இருபதுக்கு ஐம்பத்தஞ்சு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட், நார்த் ஃபேஸிங், இருபத்தி நாலு அடி ரோடு, சிஎம்டி அப்ரூவல். வாடிக்கையாளர்கள் அனைத்தும் பெஸ்டான உள்ள இடம். வாங்க இந்த ஜங்ஷன் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மிக அருமையான ஜங்ஷனில் இருக்கின்றோம். இந்த சூரப்பட் ரோடு ஜெய் ஹார்ட்வேர், இந்த ஜங்ஷன் சூரப்பட் ரோடு இந்த மேம்பாலம் அருகில் இருக்கின்றோம். இங்கிருந்து just walkable distance two hundred metre மட்டுமே, இருநூறு மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. சிஎம்டி அப்ரூவல், இருபத்தி நாலு அடி ரோடு, நார்த் ஃபேஸிங், இருபதுக்கு ஐம்பத்தஞ்சு ஆயிரத்தி நூறு square feet, per square feet ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். வாடிக்கையாளர்களே, இந்த சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த இடம் மற்றும் வேலம்மாள் ஸ்கூல் பின்புறமும் இந்த இடம் மிக அருகில். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மெயின் ரோடு மிக மிக அருகில் இந்த ஜேபி நகர் ஒன்றாவது தெருவில் இடம் விற்பனை. அருகில் உள்ள வீடுகள் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இருபத்தி நாலு அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இருபத்தி நாலு அடி ரோட்டில் இடம். அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள், பெரிய பெரிய வீடுகள், தனி வீடுகள்.
அருகில் அப்பார்ட்மெண்ட். இந்த அப்பார்ட்மெண்ட் அருகில் உள்ள இந்த இடம் இருபது அடி நீளம், ஐம்பத்தஞ்சு அடி நீளம், ஆயிரத்தி நூறு square feet, north facing, C M D A approval. வாடிக்கையாளர்களே, க்ளீன் இன்னும் ஒரு வாரத்தில் க்ளீன் செய்து தரப்படும். பெரிய இடம் இரண்டாக பிரித்து ஒரு இடம் மற்றும் விற்பனை. இருபதுக்கு ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி நூறு square feet, C M D A approval, north facing, இருபத்தி நாலு அடி ரோட்டில், சூரப்பட்டு ஜேபி நகர், சூரப்பட்டு ரோடு, ஓவர் பிரிட்ஜ் மிக மிக அருகில் இந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். விரைவாக வாருங்கள், வந்து அருமையான இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.